இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலும் பரிசுத்தமான நம்முடைய தாய் அன்னை மரியாளின் பெயராலும் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Good evening. அன்பானவர்களே, உங்கள் நம்பிக்கை எங்கே? Where is your faith? லூக்கா 8வது அதிகாரம் 25வது வசனத்தில் வருகிற கேள்விதான். நம்பிக்கைதான் கிறிஸ்தவ ஆன்மீகத்தின் மையமாக இருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் ஒருவர் கிறிஸ்தவ வாழ்வை வாழ முடியாது. உலக வாழ்வை வாழ்ந்து விடலாம், ஆனால் நம்பிக்கை இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்வை வாழ முடியாது. எபிரேயர் 11 வசனம் 6 ஞாபகம் வச்சுப்பீங்களா எல்லாரும்? என்ன சொல்லியிருக்க அந்த வசனத்துல? ஒருவர் நம்பிக்கையினால் அன்றி யாரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க முடியாது. It is impossible to please God without faith. நம்பிக்கை இல்லாமல் கடவுளை யாரும் திருப்திப்படுத்த முடியாது. ஃபாதர், நான் 4 முறை ஜெபமாலை செய்து விடுவேன். வெறும் ஜெபமாலை செய்து விட்டால் மட்டும் போதுமா, அல்லது இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமா? ஜெபமாலையும் ஜெபிக்க வேண்டும், இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையும் வாழ வேண்டும். நான் ஜெபமாலை ஜெபிப்பேன், ஆனால் இயேசுவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டேன் என்று சொன்னால் அது நம்பிக்கை ஆகாது. ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து நான் மெழுகுவர்த்தி ஏந்துவேன், வெரி குட். ஆனால் அன்னை மரியாள் எதையெல்லாம் என்னை செய்ய சொன்னார்களோ அதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இல்லையா? அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்துல என்ன செய்ய சொன்னாங்க? தண்ணீரை திராட்சரசமா மாத்த சொன்னாங்களா? அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொன்னார். பாத்தீங்களா? அன்னை மரியாள் எப்பவுமே இயேசுவை மகிமைப்படுத்துகிற காரியங்களில் மட்டுமே அவர் ஈடுபடுவார். அம்மா சொல்றாங்க பாருங்க எவ்வளவு அழகா, அவர் சொல்வதை செய்யுங்கள்.
இன்னைக்கு அம்மாவை தேடி வந்திருக்கிறோம் எல்லாரும் இல்லையா? இன்னைக்கு அம்மா நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க? அவர் சொல்வதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி அம்மா சொல்றாங்க? நீ வந்து வெறும் மெழுகுவத்தி வச்சு மட்டும் வச்சா பத்தாது மகனே மகளே, நீ இயேசு சொல்வதின்படி நடக்க வேண்டும். அதுதான் நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை. நம்ம நிறைய நேரம் பக்தியோடு திருப்தி அடைந்து விடுகிறோம். பக்தி வேற, நம்பிக்கை வேற. பக்தி என்றால் நான் இறைவனுக்கு செய்ய விரும்புவது. ஒவ்வொருத்தரும் ஒன்று செய்வீங்க. ஒருத்தர் மொட்டை அடிப்பீங்க, ஒருத்தர் புடவை கொடுப்பீங்க இல்லையா, ஒருத்தர் காணிக்கை கொடுப்பீங்க. இதெல்லாம் நான் இறைவனுக்கு செய்ய விரும்புவது. அதனால் அது வெறும் பக்தி, டிவோஷன். ஃபெய்த் தான் நம்பிக்கை. ஃபெய்த்னா என்ன ஃபாதர்? எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. தன்னுடைய சித்தி ஆகிய எலிசபெத் அம்மாளை சந்திக்க இயேசுவை கருவில் தாங்கிக் கொண்டு அன்னை மரியாள் சித்தி வீட்டுக்கு ஓடி வருவாங்க இல்லையா? அப்போ எலிசபெத் அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? லூக்கா 1:45. இந்த வசனத்தை நீங்க மறக்கக்கூடாது. லூக்கா 1:45 என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். கைத்தட்டலாமா அன்னை மரியாளுக்கு? எல்லாரும் நல்லா கைத்தட்டுங்க பாப்போம், உற்சாகமா, ஒரு சின்ன புன்னகையோட. புன்னகையே வரமாட்டேங்குது சார். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். எலிசபெத் அம்மாள் யாரை பார்த்து சொன்னாங்க? அன்னை மரியாளை பார்த்து சொல்றாங்க. அன்னை மரியாளை ஆண்டவர் ஏன் பேறு பெற்றவராக உயர்த்தினார் அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை நிச்சயமாய் நடக்கும் என்று அன்னை மரியாள் நம்பினார், அதனால் அவர் பேறு பெற்றவர். எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அன்னை மரியாளின் பக்தர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் அன்னை மரியாள் செய்ததை நாமும் செய்ய வேண்டுமே. ஆமாவா இல்லையா? அன்னை மரியாள் என்ன செஞ்சாங்க? ஆண்டவருடைய வசனம் நிச்சயமாய் நடக்கும் என்று நம்பினார்கள். அரைகுறை நம்பிக்கை அல்ல. என்ன நம்பிக்கை இல்ல? அரைகுறை நம்பிக்கை அல்ல. யாக்கோபு 1வது அதிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6வது வசனத்திலிருந்து யாராவது வாசிக்கிறீங்களா? யாக்கோபு 1:6 யாராவது வாசிங்க பார்ப்போம்.
நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். எனவே இத்தகைய இரு மனமுள்ள நிலையற்ற போக்குடையவர்கள் ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியும் என நினைக்காதிருக்கட்டும். நல்லா கவனிங்க. சீடர்களை இயேசு அக்கறைக்கு போலான்னு கூட்டிட்டு போறார். ஏன்? இக்கரையில எல்லாம் சொகுசா இருக்கு, டைம்க்கு சாப்பாடு. இக்கரையில எல்லா மக்களும் ஒரே புகழ்ச்சி, புகழ்றாங்க. இக்கரையில எல்லாம் ஜாலியா இருக்கு, சுகமா இருக்கு. நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, எல்லாமே சுகமா இருக்கும்போது கடவுளை தேட மாட்டோம். எப்ப கடவுளை தேடுவோம்? ஏதாவது குறை, ஏதாவது கஷ்டம், ஏதாவது சோதனை வந்த உடனே என்ன பண்ணுவோம்? கடவுளை தேடுவோம். நிறைய பேரு கடவுள் மேல நம்பிக்கையை எப்பொழுது இழந்துடுறாங்க தெரியுமா? சோதனையில, கஷ்டத்துல. ஃபாதர், நான் 10 வருஷமா ஜெபிக்கிறேன், எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள் இல்லையா? சில பேர் ஜெபிக்கிறதே இல்லை, நம்பிக்கை இழந்துடுறாங்க. அதனாலதான் இந்த வசனம் உங்களுக்கு நான் எடுத்து சொன்னேன். யாக்கோபு 1:6, 7, 8 மறக்கவே கூடாது. நீங்கள் கேட்கும் பொழுது ஐயப்பாடின்றி கேட்கணும். ஜெபிக்கும் போது ஐயப்பாடின்றி ஜெபிக்கணும். ஏனென்றால் ஆண்டவர் அவர் எனக்காக வைத்திருக்கிற வாக்குறுதி என் வாழ்க்கையில் நிச்சயமாய் நடக்கும். ஹல்லேலூயா சொல்லலாமா? சந்தோஷமா சொல்லலாமா? புன்னகை சில பேருக்கு வரவே மாட்டேங்குதே. அது சந்தோஷமா சொல்ல வேண்டிய வார்த்தை தானே, சொல்லுங்க. ஏன் சந்தோஷமா சொன்ன? ஆண்டவர் எனக்காக ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். எரேமியா 29:11 வசனம், அழகான வசனம். இதுவும் நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டிய வசனம். ஃபாதர், நாங்க ஒரு வசனம் சொன்னாலே மனப்பாடம் பண்ண மாட்டோம். நீங்க இப்ப ஏற்கனவே 5 வசனம் சொல்லிட்டீங்க இல்லையா? ஒன்னே எங்க மனசுல நிக்காது. ஆனாலும் நான் சொல்லுவேன், இன்னும் நிறைய சொல்ல போறேன். பிரியமானவர்களே, ரொம்ப தெளிவா இருக்கு பைபிள்ல. என்ன தெரியுமா இருக்கு?
நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? இயேசு அவர்களை அக்கறைக்கு கூட்டு போறார். எதற்காக ஃபாதர் அக்கறைக்கு அழைத்து சென்றார்? ஏனென்றால் சுகமாக வாழும் பொழுது அவர்களுடைய நம்பிக்கை என்னன்னு யாருக்குமே தெரியாது. நீங்க நல்லா பாருங்களேன், நல்ல பண வசதி வாய்ப்பு வந்த உடனே ஒரு சிலர் சர்ச்சுக்கே வரமாட்டாங்க. பண வசதி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா ஆண்டவரை தேடவே மாட்டாங்க, நம்பிக்கையே இருக்காது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவேன், கொஞ்சம் படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேள்வி கேட்பாங்க, நான் தானே உழைக்கிறேன், நான் தானே கஷ்டப்படுறேன், கடவுளா கொடுக்கிறாரு, நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன். இந்த ஆணவ பேச்சு எங்கிருந்து வருது? கொஞ்சம் படிச்ச உடனே வந்துருது இல்லையா? ஆனா அவங்களுக்கு என்ன தெரியல அப்படின்னா, படிச்சுட்டு ஆசீர்வாதம் கிடைக்காது. ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய பாதுகாப்பு எனக்கு இருந்தாதான் எனக்கு இருக்கிற அந்த வேலையை நான் செய்ய முடியும், அந்த சம்பாத்தியம் எனக்கு கிடைக்கும், குடும்பம் சமாதானமா இருக்கும், குடும்பத்துல வளர்ச்சி இருக்கும் இல்லையா? என்னுடைய பலத்தினாலே நான் வாழ முடியாது. அதனாலதான் நிறைய பேர் கொஞ்சம் நல்லா படிச்ச உடனே நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். பணம் காசு வந்த உடனே நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். சொத்து சேர்ந்த உடனே நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். நல்ல உடல் திடகாத்திரமா இருக்கு, கடவுளை தேடுறதே இல்லை இல்லையா? ஏய் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அக்கறைக்கு அழைத்து சென்றார். ஹல்லேலூயா சொல்லுங்க. புன்னகையோட சொல்லணும். உங்க புன்னகைய அக்கறைக்கு அழைத்து சென்றார். வேணும்னே கூட்டு போறார். பார்ப்போம் நம்ம ஆளுங்க எப்படி நம்பிக்கை இருக்குதுன்னு பார்க்கலான்னு கூட்டு போறார். அந்த கரைக்கு போகும்பொழுது என்ன அடிக்குது? காற்றும் புயலும் அடிக்கிறது இல்லையா? பாத்தீங்களா? சோதனை வரும், சோதனை வரும். இந்த உலகத்துல சோதனை ஜாஸ்தியா தான் இருக்கும். நிறைய பேர் இப்படி ஜெபம் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எப்படி கேட்பாங்க? கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? மாதாவே என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க? நான் என்ன பாவம் பண்ண? அக்கிரமம் பண்றவன்லாம் நல்லா இருக்கிறானே, அநியாயம் பண்றவன்லாம் காரு பங்களாவோட இருக்கிறானே, என்னை ஏன் சோதிக்கிறீங்க அப்படின்னு யாரை பார்த்து கேட்பாங்க? கடவுளை பார்த்து கேட்பாங்க. அப்படி கேட்கலாமா அப்படின்னா பைபிள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? யாக்கோபு 1வது அதிகாரம் 13வது வசனம் டக்குன்னு எடுங்க பார்ப்போம். சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. கை தட்டுறீங்களா? ஒரு வாட்டி நல்லா கை தட்டுவீங்களா? சோதனை வரும் பொழுது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. சொல்றேன், வாசிங்க சிஸ்டர். ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை. கடவுள் எவரையும் சோதிப்பது இல்லை. மறுபடியும் நீங்க கைத்தட்டி நன்றி சொல்லணும் ஆண்டவருக்கு. கடவுள் எவரையும் சோதிப்பது இல்லை. இன்னொரு வாட்டி சர்ச்சில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு, கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, மாதாவே என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க அப்படின்னு இனிமே என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா கடவுள் யாரையும் சோதிக்க மாட்டாரு, தேவ மாதா யாரையும் சோதிக்க மாட்டாங்க. அப்ப யார் ஃபாதர் சோதிப்பா? 3 பேர் சோதிப்பாங்க. சொல்றேன், 3 பேர் சோதிப்பாங்க. நம்பர் 1 உலகம். எது சோதிக்கும்? உலகம்தான் சோதிக்கும் இல்லையா? உலகம், உலகத்தில் இருக்கிற எல்லா தீமைகள், உலகத்தில் இருக்கிற எல்லா கேடுகள் நம்மளை சோதிக்கும். அப்ப சோதனை முதல்ல எங்கிருந்து வருது? உலகத்திடமிருந்து வருகிறது. ரெண்டாவது சோதனை சாத்தானிடமிருந்து வரும். நம்மளை யார் சோதிப்பா? சாத்தான் சோதிப்பான். அவன் சும்மாவே விட மாட்டான். நீங்க கொஞ்சம் நல்லா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவான்? வேலையை ஆரம்பிச்சிருவான் இல்லையா? நம்மெல்லாம் பார்ட் டைமாக தான் வந்து ஜெபம் பண்றோம். நம்மளை கெடுக்கிறதுக்கு அவன் ஃபுல் டைமாவே வேலை செய்யறான். யாரு? சாத்தானுடைய ஃபுல் டைம் ஜாப் என்ன? நம்மளை சோதிக்கிறது தான் இல்லையா? Full time job. நம்மளாவது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் ஜெபம் பண்ணிட்டு, இல்லம்மா? அவன் ரெஸ்டே எடுக்கவே மாட்டானா. ஆமா, 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்துல போட்டிருக்கு, அவன் யாரை எப்பொழுது விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல உங்களையே சுற்றி கொண்டிருக்கிறான். நீங்க கொஞ்சம் நல்ல நபரா மாறினீங்கன்னா போதும், உங்களை எப்ப முழுங்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறான் சாத்தான். ஃபுல் டைம் ஜாப் பாத்தீங்களா? அப்ப ரெண்டாவது சோதனை யார்கிட்ட இருந்து வருது? ஓகே, மூணாவது சோதனை அது அதுலயே இருக்கு பைபிள்ல. யாக்கோபு 1:13-18 இருக்கு. அவரவருடைய சொந்த தீய நாட்டங்களாலேயே சோதிக்கப்படுகிறார்கள்.
சோதனை எங்கிருந்து வருது? மூணாவது இடம் அவரவருடைய சொந்த தீய நாட்டம், கெட்ட எண்ணம். ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணம் தான் அவருக்கு சோதனையை கொடுக்கிறது. மூன்று இடத்துல இருந்து சோதனை வருதுன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? உலகம், சாத்தான், நம்முடைய சொந்த தீய நாட்டம், கெட்ட விருப்பம். இப்ப புரிஞ்சிருச்சு. இனிமே சர்ச்சில் வந்து யாராவது உட்கார்ந்து ஆண்டவரே என்னை ஏன் சோதிக்கிறீங்க கேட்பீங்களா? கேட்கக்கூடாது. தயவு செய்து கேட்காதீங்க, அது பாவம். ஸோ இவங்களுக்கு தெரியும் இப்போ சோதனை எங்கிருந்து வந்துருச்சு. ஆனா ஆண்டவர் ஒரு சீக்ரெட் இன்னைக்கு சொல்லி கொடுக்கிறார். இன்னைக்கு என்ன சீக்ரெட் அப்படின்னா, எப்படி என் வாழ்க்கையில் இருக்கிற வேதனையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து எப்படி ஆண்டவரே நான் விடுதலை பெற முடியும் அப்படின்னா ஆண்டவர் ஒரு சீக்ரெட் சொல்லி கொடுக்கிறார். சீக்ரெட் வேணுமா? ஒரு மண்டையாவது ஆடுதா பாரு. வேணாமா சீக்ரெட்டு? சோதனையிலே வாழ போறோமா? இல்ல இல்லையா? அப்ப சீக்ரெட் வேணும். என்ன சீக்ரெட்? இந்த காற்றையும் புயலையும் கிளப்பி விட்டது உலகம், சாத்தான், என்னுடைய சொந்த தீய நாட்டம் இல்லையா? இயேசு எங்க இருக்கிறார்னா நம்முடைய படகிலே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்மைல் பத்தல. இயேசு எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? என் படகுல இருக்கிறாரு. பக்கத்து வீட்டு படகுல இல்ல. இயேசு எங்க இருக்கிறாரு? என் படகு. படகு என்பது நம்முடைய வாழ்க்கையை குறிப்பது. படகு என்பது நம்முடைய வாழ்க்கை இல்லையா? இயேசு எங்கேயோலாம் இல்ல, என் கூட தான் இருக்கிறார். இயேசு என் கூட இருந்தா யாராவது அழுவாங்களா? இயேசு என் கூட இருக்கிறார் என்றால் யாராவது புலம்புவார்களா? பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட புலம்பிருக்கீங்களா? அக்கா ஒரே போராட்டமா இருக்குக்கா, இல்லையா? ஏன் புலம்புறோம்? ஏன்னா இயேசு என் கூட இருக்கிறாருன்னு நம்பல. இயேசு என் வாழ்க்கையில் இருக்கிறாருன்னு நம்பல. பாத்தீங்களா? இயேசு என் கூட இருந்தால் கண்ணீர் வருமா? இயேசு இருந்தா சோதனை என்னை ஏதாவது பண்ணுமா? ஒண்ணும் பண்ணாது. ஆனா என்னன்னா, எனக்கு நம்பிக்கை இல்லாததுனால நான் எதை பார்த்து பயப்படுறேன்? சோதனையை பார்த்து பயப்படுறேன். காற்றையும் கடலையும் கடல் கொந்தளிப்பையும். நம்ம வாழ்க்கையில சொல்லணும்னா கடன் பிரச்சனை, பிள்ளை பாக்கியம் இல்லை, சண்டை, தகராறு இல்லையா? பிரச்சனை வரும் பொழுது இயேசு இருக்கிறார்னு நம்பாம பிரச்சனையை பார்த்து பயப்படுறோம். எனக்கு ஒரு தந்தையானவர் சொல்லி கொடுத்தார், இப்படிதான் ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுத்தார். எப்படி தெரியுமா? நீங்க ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க ஆண்டவரே, எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்காத, அப்படின்னு ஜெபிக்காத. ஏன் அப்படின்னா, இவன் பிரச்சனையெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு பொருட்டா? ஏமா என் பிரச்சனையெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு பொருட்டாமா? இல்ல. எப்படி ஜெபம் பண்ணுமா? ஏ பிரச்சனையே, எங்க ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் பார். ஆமென். சந்தோஷமா சொல்லணும்ல. ஆஹா, பத்தலையே. எப்படி சொல்லணும்? ஏ பிரச்சனையே, என் ஆண்டவர் பெரியவர் இல்லையா? ஆண்டவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம நிறைய நேரம் ஆண்டவரை காண்பது கிடையாது. எம்மாவுஸ் இயேசு உயிர்த்த பிறகு இயேசுவை பார்க்காத சீடர்கள் கிளம்பி சொந்த ஊருக்கு நடப்பாங்க இல்லையா? நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. இயேசுவும் கூட தான் வருவார், இயேசுவும் கூட தான் நடப்பார். அந்த சீடர்களுக்கு இயேசு பக்கத்துல இருக்கிறார்னு தெரியவே. ஆனா அந்த சீடர்கள் இயேசுவோடு 3 வருஷம் இருந்தவங்க. இயேசு போற இடத்தெல்லாம் விருந்து உபச்சாரம், எல்லா இடத்துலயும் பலே சாப்பாடு, அதுவும் வேலையே செய்யாம ஓசி சாப்பாடு. சீடர்கள் கூடவே இருந்திருக்கிறாங்க. எத்தனை வருஷம் இருந்தாங்கம்மா? 3 வருஷம் இயேசு கூடவே. இயேசு செய்த அற்புதத்தெல்லாம் கண்ணால பார்த்தவங்க. நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க, இயேசு கூட வராரு. அவர் இயேசு என்று அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. பாத்தீங்களா? இயேசு என்று அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஏன்னா அவங்க கிட்ட என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. இயேசு அவங்க கிட்ட கேட்கிறார், நண்பர்களே, வழியோரமா நடந்து பேசிக்கிட்டே வரீங்களே, நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு யார் கேட்கிறா? இயேசு கேட்கிறார். அதுக்கு கூடவே 3 வருஷம் சுத்தினாங்கல்ல நம்ம சீடர்கள், பதில் சொல்றாங்க, நாங்கள் இயேசுவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு யார்கிட்ட சொன்னாங்க? இயேசுவை பற்றி யார்கிட்ட சொல்றாங்க? எப்படி இருக்கும் பாருங்க நம்ம ஆளுக்கு, இல்லையா? அதான் நம்பிக்கை. அப்ப இயேசு என் வாழ்க்கை என்னும் படகில் இருக்கிறார், நான் கவலை கொள்ள வேண்டாம், இயேசு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை இருந்தாலே எந்த சோதனையும் என்னை தொடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆனா சோதனையால வருத்தம், சோதனையால சண்டை, சோதனையால போராட்டம். ஏன்னா இயேசு என்னோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. சரி, அடுத்தது என்ன தெரியுமா சொன்னாங்க? இயேசுவே நாங்கள் சாகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா? யாரை பார்த்து? யாரை பார்த்து? இயேசுவே நாங்கள் சாகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஒரு வசனம் சொல்றேன். உன் பிள்ளை உன்னிடம் மீனை கேட்டால் நீ பாம்பையா கொடுப்பாய்? உன் பிள்ளை உன்னிடம் முட்டையை கேட்டால் நீ தேளையா கொடுப்பாய்? இல்லையா? அடுத்த வரி சூப்பர் வரி. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை செய்கிறீர்களே. யாரு? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை செய்கிறீர்களே, என்னிடம் கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நான் தூய ஆவியாரை தராமல் இருப்பேனா? கைகளை தட்டி நன்றி சொல்றீங்களா ஆண்டவருக்கு? நல்லா கை தட்டுவீங்களா? கை வலிக்கணும். பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் கொடுப்பார். ஆனால் ஏன் என் வாழ்க்கையில நன்மை நடக்கல, ஏன் என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் கிடைக்கல அப்படின்னா, இயேசு என்னோடு இருக்கிறார் என்று நான் நம்பவில்லை. பாத்தீங்களா? நம்பாததுனாலதான் சாத்தான் எளிதா நம்மளை அடிச்சிடறான். இயேசு என் கூட இருக்கிறார்னு நம்பாததாலதான் இந்த உலகம் என்னை கீழே தள்ளி விடுகிறது, இந்த உலகம் எனக்கு துரோகம் செய்கிறது, இந்த உலகம் என் காலை வாரி விடுகிறது, இந்த உலகம் என்னை வளர விடாமல் அழுத்தி விடுகிறது. இல்லையா? இயேசு என்னோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை இல்லாததால் என்னுடைய சொந்த தீய நாட்டங்கள் என்னை பாவத்தில் தள்ளி கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் செய்து விடுகிறது. இல்லையா? ஃபாதர், அப்ப என்ன செய்யணும்? இயேசுவின் நம்பிக்கை பெற என்ன செய்யணும் ஃபாதர்? அன்னை மரியாள் கிட்ட எலிசபெத் அம்மா சொன்னாங்கல்ல, மா, ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் அப்படி சொன்னாங்கல்ல. அப்படி தேவதூதர் அம்மா கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? நீ திருமணத்திற்கு முன்பே கருத்தரிப்பாய். இது சாதாரண வார்த்தை இல்லை அந்த காலத்துல. அந்த காலத்துல இது பாவ செயல். இவங்க தூயாவியால கருத்தரிக்க போறாங்கன்னு மக்களுக்கு தெரியாது. மக்கள் என்ன நினைப்பாங்க? தப்பா நினைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம ஊரு இல்லம்மா, ஒரு இன்ச்சு கிடைச்சாவே 10 அடி முழத்துக்கு பெருசா கதையை உருட்டிடுவாங்க நம்ம ஆளுங்க இல்லம்மா.
நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் கிடைச்சாவே பெருசா கதையை உருட்டுவாங்க இல்லையா? அன்னை மரியாளை பத்தி அவங்க எவ்வளவு தவறா பேசியிருப்பாங்க பாருங்க அந்த காலத்துல. ஆனா அன்னை மரியாள் கவலைப்படலை. தூயாவியால் கருத்தரித்ததால் என்னை யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்லை, கடவுள் சொல்லிவிட்டார், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அவமானத்தை பத்தி கவலை படலை, அசிங்கத்தை பத்தி கவலை, சொந்தக்காரங்க தன்னை விட்டுட்டு போயிடுவாங்களேன்னு கவலைப்படலை. அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ஆண்டவருடைய வசனத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ரெண்டாவது, அவர் ஏற்கனவே திருமண ஒப்பந்தமாயிருந்தார் இல்லையா? அப்ப திருமணத்திற்கு முன்பாகவே கருத்தரித்தால் அந்த நபர் என்ன பண்ணிடுவாரு? விட்டுட்டு போயிடுவார். அது மட்டும் இல்ல, இஸ்ரவேல் நாட்டில் ஒரு ரூல் இருந்துச்சு. என்ன ரூல் தெரியுமா? அந்த பெண்ணை நடுத்தெருவில் நிற்க வைத்து கல்லால் அடித்து கொல்வார்கள். இது அம்மாவுக்கு நல்லா தெரியும், தேவ மாதாவுக்கு இல்லையா? அவங்க தான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஆண்டவருடைய வசனம்தான் முக்கியம்னு நம்பினாங்க. கைகளை தட்டலாம் அம்மாவுக்கு. சாதாரணவங்களா அவங்க? என் உயிர் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு எது முக்கியம்? ஆண்டவருடைய வசனம் தான் எனக்கு முக்கியம். என்னை கல்லால் அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் வசனத்தின்படி எனக்கு. அதனாலதான் அம்மா நமக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இல்லையா? அது மட்டும் இல்ல, தலைமுறை தலைமுறையாய் அவருடைய குடும்பத்திற்கு அவமானம் வந்துரும், பழிச்சொல் வரும். அது ஒரு சின்ன கிராமம், நாசரேத்து ஒரு சின்ன கிராமம். அவங்க குடும்பத்துக்கே அதனால் அவமானம் வந்துரும். அவங்க உறவினர்களை பற்றி கவலைப்படல, ஊரை பற்றி கவலைப்படல, குடும்பத்திற்கு அவமானம் வந்துரும் கவலைப்படல. ஒப்பந்தமான திருமணம் செய்து கொள்ள போகிற அந்த நபர் தன்னை விட்டு விட்டு போய்விடுவார் என்று கவலைப்படல, தன்னை கல்லால் அடித்துக் கொள்வார்கள் என்று கவலைப்படல. அம்மாவுக்கு எது ரொம்ப முக்கியமா இருந்துச்சு? ஆண்டவருடைய வசனம்தான் இல்லையா? அதனாலதான் எலிசபெத் அம்மா சொன்னாங்க, ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். அதனாலதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு மேரியன் ஸ்டைல் சொல்லி கொடுக்க போறேன். என்ன ஸ்டைலு? Marian style. நமக்கு எந்த உலகத்து நபர்களுடைய ஸ்டைல் வேண்டாம். நமக்கு யாருடைய ஸ்டைல் வேணும்? மாதாம்மா ஸ்டைல். பிரியமானவர்களே, இப்போ ஆண்டவர் என்னோடு படகில் இருக்கிறார். சோதனை உலகத்திடமிருந்து, சாத்தானிடமிருந்து, என்னுடைய சொந்த தீய எண்ணத்திலிருந்து வருகிறது. ஆண்டவர் மீது, ஆண்டவர் வசனத்தின் மீது நம்பிக்கை கொண்டால் ஆண்டவர் காற்றையும் கடலையும் அடக்குவார் இல்லையா? நல்ல வேளை சீடர்கள் இயேசு கிட்ட போனாங்க. இயேசுவே, இயேசுவே நாங்க சாகிறோமே, இயேசுவே நாங்க சாகிறோமே. நல்ல வேளை அவங்க நம்பிக்கை கம்மியா இருந்தாலும் அவங்க யார்கிட்ட போனாங்க? நல்ல வேளை நம்ம எல்லாரும் வந்துட்டோம். அம்மாவோட சேர்ந்து இயேசுவை பார்த்து கேட்க போறோம், இயேசுவே எங்களுக்கு நம்பிக்கை குறைவாக தான் இருக்கப்பா, ஆனா எங்க தேவ மாதா கையை பிடிச்சி, எங்க பூண்டி மாதா கையை பிடிச்சி நாங்க உங்ககிட்ட வந்துட்டோம், எங்களை காப்பாத்துங்க, காற்றிடமிருந்தும் புயலிடமிருந்தும் என்னை காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். இங்க வந்திருக்கிற எத்தனையோ பேர் எத்தனையோ தேவைகளோடு வந்திருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே நீங்க நினைச்சா என் வாழ்க்கையில வீசுகிற இந்த புயல் காற்று, இந்த கொந்தளிப்பை நீர் அடக்க முடியும். எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, ஆனா நீங்க நினைச்சா எனக்கு நம்பிக்கையை கொடுக்க முடியும். ஆண்டவரே நீங்க நினைச்சா என் கண்ணீரை துடைக்க முடியும். நீங்க நினைச்சா ஆண்டவரே நான் இழந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் எனக்கு நீங்க கொடுக்க முடியும். எங்க அம்மா கையை பிடிச்சு நான் ஓடி வந்திருக்கிறேன், இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.